திருச்சிற்றம்பலம். திருமயிலை கபாலீஸ்வரர் பெருமான் மீது திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை என்று தொடங்குகின்ற thiruppathigam. மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வளைக்கை மட நல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தளத்தேந்து இளமுலையர் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்திரை வேலை உலாவும் உயர்மயிலை கூரரு வெல்வல்லார் கொற்றங்குள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பூசும் உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசும் நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய்ப்பூசும் ஒன்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அடலானேரூர் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தண்ணா அரக்கந்தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பண்ணார் பதினெண் கணங்கள் தம் அட்டமினாள் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மேல் நான் முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான். பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறிஞ்சாய வாழ்க்கை அமனுடைய போர்க்கும் இரும் சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கரும் சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். பெரும் சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.